Manamae Nee Puthithaagu. Habakkuk தீர்க்கதரிசன புஸ்தகத்தை சுருக்கமாகவும் எளிதாகவும் விளங்கிக் கொள்ளும் வகையில் இந்த வீடியோ பதிவு இருக்கும். இது மிகவும் ஆழமான வேத ஆராய்ச்சி வீடியோ அல்ல. அதே வேளையில் நீங்களாகவே அந்த புத்தகத்தை வாசித்து தியானிக்க உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இந்த வீடியோ பதிவின் முக்கிய நோக்கம் வெறும் புத்தகத்தை பற்றி பேசுவது மட்டுமல்லாமல் தினந்தோறும் நம்முடைய வாழ்க்கையில சவாலான காரியங்களை குறித்து நமக்கு இருக்கும் இயல்பான கேள்விகளை எப்படி எதிர்கொள்வது என்பதற்கான பதிலை நீங்க பெற்றுக்கொள்ள உதவி செய்வதாக கூட இருக்கும். சில காரியங்களுக்காக ஜெபித்த பின்னர் அதற்கான பதில் உடனே வராம போனா தேவனை நோக்கி நமக்கு இயல்பாக வரும் கேள்விகள் ஏன், எப்படி, எவ்வளவு நாட்கள் போன்றவை இல்லையா? ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் கடந்து போய் கொண்டிருந்தால் தேவன் நிச்சயம் இந்த வீடியோ மூலமாக உங்களோடு பேசுவார். எத்தனையோ டூர் வீடியோ நம்ம பார்த்துருக்கிறோம். ஊரை சுற்றி டூர் வீடியோ, வீட்டை சுற்றி டூர் வீடியோ, இப்பொழுதெல்லாம் பாத்ரூம் டூர் கூட போறாங்க. நான் இன்றைக்கு Habakkuk தீர்க்கதரிசியோடு கூட டூர் போறேன். வாங்க, நீங்கள் என்னோட இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கிமு 600 ஆண்டுகளில் எரேமியா தீர்க்கதரிசி வாழ்ந்த காலகட்டங்களில் வாழ்ந்த ஒருவர் தான் நம்ம கதையினுடைய ஹீரோ Habakkuk தீர்க்கதரிசி. இஸ்ரவேல் யூத ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாக நடந்து கொண்டு தேவனுடைய கட்டளைகளை உதாசீனப்படுத்தி கொண்டு ஒருவரை ஒருவர் பகைத்து கொண்டு வேறு தெய்வங்களை வணங்கி நாசமாய் போய் கொண்டிருந்தார்கள். இது ரொம்ப காலமா பார்த்து கொண்டிருந்த நம்ம ஹீரோ தீர்க்கதரிசி Habakkuk தேவனிடத்தில் இதையெல்லாம் கொண்டு போய் ஒரு கம்ப்ளைண்ட் ஜபமாக பண்றாரு. அதுல ரெண்டு விஷயங்களை தெளிவா பார்க்க முடியுது. ரெண்டுமே நம்முடைய வாழ்க்கையில அடிக்கடி தேவனை பார்த்து கேட்கிற காரியங்கள். பல வேளைகளில் நமக்கு அந்த கேள்விகளுக்கான பதில் கிடைக்கிறது கிடையாது. ஆனால் Habakkuk தீர்க்கதரிசி மூலமா இன்று எனக்கு பதில் கிடைச்சிட்டு போல உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அவர் கேட்ட கேள்விகள் இதுதான் பாருங்க. முதல்ல, ஆண்டவரே, இந்த கொடுமைகள் எல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறீரே, எங்க பார்த்தாலும் என்னை சுற்றிலும் அநியாயம், அக்கிரமம், கண்ணை திறந்தாலே போதும் எங்க பாரு வன்முறை, சண்டை, சச்சரவு, யாரும் வேதத்துக்கு கீழ்ப்படுது இல்லை, அநீதி, நீதியை ஒண்ணுமில்லாம பண்ணுது, நீதி புரட்டப்படுது, இதெல்லாம் நான் எதுக்கு பார்க்க வைக்கிறீங்க, இதெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு ஏன் சும்மா இருக்கிறீங்க? ரெண்டாவது கேள்வி சொல்லுங்க, இது எல்லாம் ஒரு முடிவுக்கு வர, ஒரு நியாயம் கிடைக்க எவ்வளவு நாள் ஆகும்? எவ்வளவு நாள் நான் வெயிட் பண்றது? எவ்வளவு நாள் நான் இதை கேட்கறது? நீங்க என்னோட ஜெபத்தை கேட்கிறீங்களா இல்லையா?
வாவ், செம்ம கேள்வியில. தினமும் நமக்கு நடக்கும், நம்ம சுற்றி நடக்கும் கொடுமைகளை தட்டி கேட்க ஒருத்தர் இருக்காருடா. சம்டைம்ஸ் தேவனை பார்த்து நமக்கு கேள்விகள் இருந்தா கூட ஐயோ அவரை பார்த்து எப்படி கேள்வி கேட்கறது அப்படின்னு மனசுக்குள்ள பொசுங்கிக்கிட்டே இருப்போம். ஆனா ஆபகூக் தீர்க்கதரிசி தைரியமா தேவனை பார்த்து இந்த கேள்வியை கேட்டுட்டாரு. இப்போ தேவன் என்ன சொல்லுவாருன்னு நான் வெயிட் பண்ணேன். எப்படி இந்த கொடுமையிலிருந்து காப்பாத்த போறாரு அப்படின்னு ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருந்தேன். தேவன் பதில் சொல்ல ஆரம்பிச்சார். நான் இன்னும் கொஞ்ச காலத்துல பாபிலோன் ராஜாவை இங்க கொண்டு வர போகிறேன், எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு கட்ட போறேன், அவர்கள் மோசமான மக்கள் அப்படின்னு சொல்றாரு. இதை நான் சற்றும் எதிர்பார்க்கல. என்னது, ஒரு கொடுமைக்கு முடிவு கட்டுவாருன்னு பார்த்தா கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனானா அங்க ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான் அப்படின்ற கணக்கா இல்லை இது இருக்கு அப்படின்னு ஷாக்ல இருந்தேன். ஆபுக்கு தீர்க்கதரிசிக்கு ஒரே ஷாக்கு. அடுத்தது ரெண்டாவது முறை ப்ரேயர் பண்ணாரு. இப்போ முதல் முறை போல ஒரு அதிகாரத்தோடு அவரோட ப்ரேயர்ல இல்லை. முதல் முறை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா கொஸ்டின்ஸ் தான். இப்போ தேவன் அவர் யார் என்பதை அவர் அறிக்கை செய்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். தேவரீர், நீர் அண்ணாதியா என்றென்றைக்கும் இருக்கிற தேவன். என்ன ஆண்டவரே, இங்க நிலைமை சரியில்லைன்னு சொன்னா நீங்க என்னடான்னா இருக்கிற எல்லாரும் பார்க்கில மோசமான சிலைகளை வணங்குகிற அந்த பாபிலோன் ராஜாவை போய் கொண்டு வர அப்படின்னு சொல்றீங்க. இந்த திருட்டு பயங்களை திருத்த இன்னொரு கொள்ளைக்காரனா? என்ன ஆண்டவரே, நீங்க எப்படி அந்த கொடுமையெல்லாம் பார்க்க போறீங்க? நீங்க பரிசுத்த தேவனாச்சே, பாவத்தை கூட பார்க்க மாட்டீங்களே, எப்படி அவன் உள்ள வந்தான்னா சோலி முடிஞ்சது, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சாமி, பார்க்கலாம் அப்படின்னு ஜெபம் பண்ணாரு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறான்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ண ஆரம்பிச்சேன். கர்த்தர் அந்த ரெண்டாவது ஜெபத்துக்கும் பதில் கொடுத்தார். தம்பி Habakkuk, ஒரு போஸ்டர் எடுத்து நான் சொல்றது அப்படியே அதுல எழுது, அப்புறம் அந்த ஊருக்கெல்லாம் கொண்டு போய் ஒட்டு, எல்லாத்துக்கும் சேர்த்து, அதாவது பாபிலோனிய ஆட்சிக்கும் சேர்த்து ஒரு முடிவு உண்டு, அதுக்கு ஒரு நேரம் உண்டு, அது ஒரு வேளை டிலே ஆனா கூட வெயிட் பண்ண முடியும், நிச்சயமா வரும், இதுக்கு மேல டிலே ஆகாது, வந்துரும் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு எழுத சொன்னார். எனக்கு என்ன புரிஞ்சிச்சு அப்படின்னா, பாபிலோன் ராஜ்யம் இஸ்ரவேல் மக்களை சிறைப்பிடிச்சு போயிடும். ஏன்னா தேவனுக்கு அவர்களை திருத்தணும், நல்ல வழிக்கு கொண்டு வரணும். எனிவே அவங்க 70 வருஷம் கழிச்சு திரும்ப வந்துருவாங்க. ஆனா அதுக்கப்புறம் பாபிலோன் ராஜ்யத்துக்கே ஒரு பெரிய ஆப்பு இருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் தேவன் இன்னும் பதில் பேசிக்கிட்டே இருந்தார். நான் முதல்ல சொன்னேன்ல, இப்போ இருக்கிற நிலைமையில இஸ்ரவேல் தேசத்துல ரொம்ப கொடுமை இருக்கு, அது யாராலெல்லாம் வருதோ அவங்களெல்லாம் செம்மையா திட்டி தீர்த்தாரு தேவன். முக்கியமா பெருமையா இருக்கிறவன், பொருளாசை இருக்கிறவன், சொகுசு வாழ்க்கை வாழ்றவன், அடுத்தும் பொருள் ஆட்டையை போட்டு வீடு பங்களான்னு கட்டி சொத்து சேர்க்கிறவன், அடுத்தவனுக்கு ஊத்தி கொடுத்து அவன் வாழ்க்கை கெடுக்கிறவன், எதுக்குமே உதவாத சிலைகளை வணங்குறவன், இப்படி இவங்க எல்லாருக்கும் இருக்கு வேட்டு. ஆனா இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் நடுவுல என் மேல விசுவாசமா இருக்கிறவங்க எப்பவுமே நல்லா வாழ்வாங்க. நான் சிங்காசன வீட்டில் இருக்கும் கர்த்தர், பூமியில எல்லாரும் கொஞ்சம் அமைதியா அடங்கி இருங்க அப்படின்னு பதில் சொல்லி முடிச்சாரு. Habakkuk தீர்க்கதரிசி கொஞ்ச நேரம் கப்சிப், நான் டோட்டலி அவுட். இப்போ நம்ம Habakkuk தீர்க்கதரிசி ஒரு சூப்பர் ஜெபம் பண்ணாரு மூணாவது முறையா. அதுவும் நெகினோத் அப்படிங்கிற ஒரு இசைக்கருவியை எடுத்துக்கிட்டு ஒரு சங்கீதம் மாதிரி அந்த ஜபம் அவர் பண்ண ஆரம்பிச்சார். ஆண்டவரே, உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டு இருக்கிறேன். அதுவும் இஸ்ரேல் மக்களை அடிமைப்படுத்தி இருந்த எகிப்தை அடிச்சு காலி பண்ணி எல்லாத்தையும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்க மகிமை பிரஸ்தாபம் எல்லாத்தையும் நான் பத்தி படிச்சிருக்கிறேன். நீங்க வேற லெவல் ஆண்டவரே. இப்ப என்ன, இந்த கொடுமையெல்லாம் நிக்கணும்னா இஸ்ரேல் மக்கள் சிறையிருப்புக்கு போகணும், இந்த நகரங்கள் எல்லாம் அழியணும், அழியட்டும். நீங்க எல்லாத்தையும் தெரிஞ்ச சர்வ வல்லமுள்ள தேவன் தானே, உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை ஆண்டவரே. யுத்தம் வந்துச்சுன்னா என்ன, அத்தி மரம் துளிர்க்காது, திராட்சை பழம் இருக்காது, ஆடு மாடுன்னு எங்களுக்கு வாழ்வாதாரம் எதுவுமே இருக்காது. பரவாயில்ல ஆண்டவரே, அதையா நம்பி நாங்க வாழ்றோம் சொல்லுங்க. உங்களை நம்பி இருக்கிறதுனாலதான் நாங்க வாழ்றோம். உங்களை நம்பி இருந்தா போதும், நீங்க தான் என் சந்தோஷம், நீங்க தான் என் ஸ்ட்ரென்த்து. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, தள்ளாடுகிற என் கால்களை மான் கால்களை போல நீங்க ஆக்கி உயரங்களை தாண்ட செய்வீங்க ஆண்டவரே. எனக்கு எதுக்கு தேவையில்லாத கவலை அப்படின்னு சொன்னார் பாருங்க, பார்க்கலாம். அவ்வளவுதான், பிரேயர் முடிஞ்சிச்சு. Habakkuk தீர்க்கதரிசி முதல்ல அவ்வளவு வீரமா கேள்வி கேட்டாரு. இப்ப ஆண்டவர் சர்வ வல்லவரா இருந்து எல்லா காரியங்களும் அவர் ஒரு நோக்கத்தோட தான் செய்யறாரு. அவர் ஒட்டுமொத்த பூமியையும் ஆட்சி செய்கிறவர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு டோட்டலா சரண்டர் ஆயிட்டாரு. ஒரு இடத்துல, அதாவது 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல கூட நம்ம தீர்க்கதரிசி சொல்லியிருப்பாரு, ஆண்டவரே நீங்க ஏன் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்ப சைலண்டா இருக்கீங்க அப்படின்னு. அதுக்குதான் இப்ப தேவன் வந்து பதில் சொல்றாரு. பதில்ல சேர்த்து சொல்றாரு, பூமியை எனக்கு முன்னால சைலண்டா இருப்பதாக அப்படின்னு சொன்னாரு. அதெல்லாம் வேற லெவல் பஞ்ச் பாருங்க. நாம கூட சம்டைம் Habakkuk தீர்க்கதரிசி மாதிரிதான் கடவுள்கிட்ட வீரமா கேள்வி கேட்கிறது. அதுக்கு பதில் சகலத்தையும் அறிந்த நம்முடைய தேவன் மீதும் நம்முடைய இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தையும் அறிந்தவர் மீதும் நம்ம விசுவாசமா இருப்பதே ஞானம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சுருக்கமா சொல்லணும்னா, சவாலான காரியங்களை குறித்து ஆண்டவர் கேள்வி கேட்கிறத பார்க்கிலும் அவர் மீது விசுவாசம் இருக்கிறது மேல். பிளஸ் தேவனை நாம் சந்தோஷமா எண்ணும் போது அதுவே அவரே நம்ம ஸ்ட்ரென்த்தா இருக்கும் பொழுது நம்முடைய சந்தோஷம் தரக்கூடிய காரியங்கள் நடக்காம போகும்போதும் கூட, நம் சூழ்நிலைகள் கடினமா இருந்தாலும் கூட தேவனே நம் மனமகிழ்ச்சியா இருப்பது ரொம்ப முக்கியமான ஒரு லெசனா நம்ம பார்க்கிறோம். இதுல ஒரு நச் டேக் ஹோம் மெசேஜ் அப்படி ஒன்னு இருக்கு. அது என்னன்னா, இந்த வசனம் தான். இது எல்லா காலத்துக்கும் பொருந்தும். இதுவே உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா கேள்விகளுக்கான பதில். தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். Habakkuk 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஆமென். இதோடு Habakkuk தீர்க்கதரிசன டூர் நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச மொமெண்ட் அப்படின்னு ஏதாவது இருந்தா அதை பத்தி சொல்லுங்க. அடுத்ததா யார் கூட நம்ம டூர் போகணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Manamae Nee Puthithaagu.